அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது வகுப்பு ஐந்து பருவம் ஒன்றில் கொடுத்திருக்கக்கூடிய முதல் பாடப்பகுதியில் கொடுத்திருக்கக்கூடிய இலக்கண பகுதி மரபு சொற்கள். மரபு சொற்களை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். மரபுனா என்னது? நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் வழங்குவதே மரபு. அப்ப மரபு என்பது நாம் தொன்று தொட்டு வழங்கக்கூடிய பெயர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒவ்வொரு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அவை எழுப்பும் மொழிகள், அவற்றின் வாழிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெயர்களை கொடுத்துருக்காங்க. அதைத்தான் இந்த பாடப்பகுதியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். விலங்குகளின் ஒலி மரபு சொற்கள், அதாவது விலங்குகள் எழுப்பும் ஒலிக்கு தொன்று தொட்டு வழங்கப்படும் மரபு பெயர் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பாடப்பகுதியில பார்க்க போறோம். ஒவ்வொரு விலங்கு ஒவ்வொரு விலங்கா அவற்றின் ஒலிகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப முதல்ல வரக்கூடிய விலங்கை கவனிங்க. இது என்ன விலங்கு? குரங்கு. அப்ப குரங்கின் ஒலி அலப்பும். குரங்கு அலப்பும். சொல்லுங்க, குரங்கு.
அலப்பும்.
Very good. அடுத்தது இரண்டாவது குயில் கூவும். குயிலுடைய சத்தம் கூவும். குயில் என்ன பண்ணும்?
கூவும்.
Very good. அடுத்த விலங்கை கவனிங்க. அடுத்தது என்ன இருக்கு குயிலுக்கு அப்புறம்? ஆடு. ஆடு என்ன பண்ணும்? கத்தும். ஆடு கத்தும்.
ஆடு கத்தும்.
அடுத்தது சிங்கம். சிங்கத்தின் சத்தம் கர்ஜிக்கும் இல்ல முழங்கும், இரண்டும் சொல்லலாம். கர்ஜிக்கும், முழங்கும்.
சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும்.
அடுத்தது நாய். நாயின் சத்தம் குரைக்கும். நாய் என்ன பண்ணும்? குரைக்கும்.
நாய் குரைக்கும்.
அடுத்தது புலி. புலி உருமும். புலி உருமும்.
புலி உருமும்.
மிகச்சரி. அடுத்தது என்னது? யானை. யானையின் சத்தம் பிளிரும். பிளிரும்.
யானை பிளிரும்.
அடுத்தது ஆந்தை. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். ஆந்தை அலறும்.
ஆந்தை அலறும்.
அடுத்தது மயில். மயில் அகவும். மயில் என்ன பண்ணும்? அகவும்.
மயில் அகவும்.
கரெக்ட். மயிலுடைய சத்தம் அகவும். அடுத்தது பாம்பு. பாம்பு என்ன பண்ணும்? சீரும். பாம்பு சீரும்.
பாம்பு சீரும்.
அவ்வளவுதான். விலங்குகளுடைய ஒலி மரபு சொற்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்? விலங்குகளின் இளமை பெயர்கள். விலங்குகளுடைய இளம் குட்டிகள் இருக்கு இல்லையா, அந்த குட்டிகளுக்குரிய மரபு சொற்கள் என்ன அப்படிங்கறத இந்த பாடப்பகுதியில தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வர்றது ஆடு. ஆடோட குட்டியோட பெயர் என்ன, அது எப்படி சொல்லணும்? ஆடுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? ஆட்டுக்குட்டி. ஆடு, ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி.
அடுத்தது நம்ம பார்க்க போறது கோழி. கோழியோடைய இளம் உயிரியின் பெயர் என்ன? அதோடைய இளம் உயிரியோடைய பெயர் என்னன்னு சொல்லுவோம் நம்ம. கோழிக்கு நம்ம கரெக்டா சொல்றோமா? கோழி குஞ்சு. மிகச்சரியா சொல்லுவோம், கோழி குஞ்சு. கோழியின் இளம் உயிரி
கோழி குஞ்சு.
ரைட். அடுத்தது மூன்றாவது என்ன கொடுத்திருக்காங்க? குதிரை. குதிரையோட இளம் உயிரிக்கு பெயர் என்ன? குதிரை குட்டி. குதிரை குட்டி. மான். மானின் இளம் உயிரி மான் கன்று. மானின் இளம் உயிரி என்ன?
மான் கன்று.
அடுத்த விலங்கு யானை. யானைக்கு என்ன சொல்வோம்? யானை கன்று. யானையுடைய இளம் உயிரியின் பெயர் என்ன?
யானை கன்று.
மிகச்சரி. அடுத்தது சிங்கம். சிங்கத்தோடைய இளம் உயிரியின் பெயர் என்ன? சிங்கத்தோட இளம் உயிரி சிங்க குருளை. என்னன்னு சொன்னோம்? சிங்க குருளை. சிங்கத்தின் இளம் உயிரி
சிங்கக்குருளை.
கரெக்ட், சிங்க குருளை. அடுத்தது புலி. புலியின் இளம் உயிரியின் பெயர் என்ன? அப்ப இதுவும் வித்தியாசமான பெயர் தான். புலியோட இளம் உயிரியின் பெயர் என்னன்னு பார்க்கலாம். புலி பரள். என்ன சொன்னோம்? புலி பரள். அப்ப புலியின் இளம் உயிரியின் பெயர் என்ன?
புலி பரல்.
Very good. அடுத்தது கீரி. இது என்னது? கீரி. நம்ம கீரியை பார்ப்போம் இல்லைங்களா? அப்ப கீரியோடைய இளம் உயிரியோடைய பெயர் என்ன? கீரிக்கு என்ன சொல்லணும்? கீரி பிள்ளை. கீரியின் இளம் உயிரியின் பெயர் என்ன? கீரி பிள்ளை.
கீரிப்பிள்ளை.
அடுத்தது அணில். அடுத்தது அணில். அணிலோடைய இளம் உயிரி என்ன? அணிலுடைய சின்னது என்னன்னு சொல்லுவோம்? வாங்க இளம் உயிரின்னு தெரிஞ்சுக்கலாம். அணிற்பிள்ளை. அணிலுடைய இளம் உயிரி அணிற்பிள்ளை.
அணிற் பிள்ளை.
அவ்வளவுதான் குழந்தைகளா, நம்ம அழகா விலங்குகளுடைய இளமை பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம வினை மரபு சொற்களை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நம்ம பேசக்கூடிய சொற்களுமே வித்தியாசமா இருக்கும். ஒரு சில இதெல்லாம் வந்து மரபு பெயர்களை வச்சு சொல்ல மாட்டோம். உதாரணத்துக்கு இந்த படத்தை பாருங்க. இவன் என்ன பண்றான்? அம்பு விடுறான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதோடைய மரபு சொல் என்னது? அம்பு எய்தார். என்னன்னு சொன்னோம்? அம்பு எய்தார். அம்பை என்ன பண்ணார்?
அம்பு எய்தார்.
அடுத்த படத்தை கவனிங்க. இவங்க என்ன பண்றாங்க? புது ஆடையை உருவாக்குறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த ஆடையை என்ன பண்றாங்க அவங்க? நெய்தல். அது என்ன சொல்லணும்? ஆடை நெய்தார்.
ஆடை நெய்தார்.
அடுத்த படத்தை கவனிங்க. அடுத்த படத்துல என்ன கொடுத்துருக்காங்க? என்ன செயல் செய்யறாங்க? பூவை என்ன பண்றாங்கன்னு சொல்லணும். பூ பறித்தாள். என்னன்னு சொல்லணும்? பூ பறித்தாள். பூவினை
பூ பறித்தார்.
அடுத்த படத்தை கவனிங்க. மாத்திரை. அப்ப மாத்திரையை என்ன பண்ணான்னு சொல்லணும்? சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? மாத்திரை விழுங்கினான். மாத்திரை விழுங்கினான். சரியா? சரியா சொல்லுங்க.
மாத்திரை விழுங்கினான்.
மிகச்சரி. அடுத்தது தண்ணீர். அப்ப நீர், தண்ணீர் என்ன பண்ணான்னு சொல்லணும்? நீரை குடித்தாள். மிகச்சரி. இதை நம்ம கரெக்டா சொல்லுவோம். நீர் குடித்தாள். நீரை
நீரை குடித்தாள்.
அடுத்த படம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? சோறு சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல, என்னன்னு சொல்லணும்? சோறு உண்டாள். என்னன்னு சொல்லணும்? சோறு உண்டாள்.
சோறு உண்டாள்.
ஆ கரெக்ட், சோறு உண்டாள். அடுத்த படம். அடுத்த படத்துல என்ன பண்றாங்க? கூடை. கூடைய என்ன பண்றாரு அவரு? என்னன்னு சொல்லணும்? கூடை முடைந்தார். கூடை முடைந்தார். அப்ப கூடைய என்ன பண்ணார்னு சொல்லணும்.
முடைந்தார்.
அடுத்தது இவர் என்ன பண்ணுறாரு? சுவரை, சுவர் அதாவது வீடு கட்டுற வேலையை செய்யறாரு. அப்ப என்னன்னு சொல்லணும்? அத சுவர் எழுப்பினார். சுவர் எழுப்பினார். அப்ப என்ன பண்ணாரு அவரு? சுவர்.
சுவை எழுப்பினார்.
மிகச்சரி. அடுத்தது இந்த குழந்தை என்ன பண்ணுது? பால் குடிக்குதுன்னு சொல்லாமா? இல்ல, பாலை என்ன பண்றான்னு சொல்லணும். பால் பருகினாள். என்னன்னு சொல்லணும்? பால் பருகினாள்.
பால் பருகினாள்.
அடுத்த படம். அடுத்த படம். அந்த சிறுவன் கையில என்ன இருக்கு? முறுக்கு வச்சிருக்கான். அப்ப முறுக்கை என்ன பண்ணான்னு சொல்லணும்? முறுக்கு தின்றான். முறுக்கு தின்றான். அப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. முறுக்கு என்ன பண்ணா?
முறுக்கு தின்றான்.
அப்ப நம்ம செய்யும் செயலுக்குரிய பின்ன மரபு பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம தாவரங்களின் உறுப்பு பெயர், தாவரங்களுடைய உறுப்பு பெயர்களுக்கு மரபு சொற்களை தெரிஞ்சுக்க போறோம். உதாரணமா இப்ப இது என்ன மரம்? இது மா மாமரம் இல்லையா? அந்த மாமரத்தில் கூடிய இலையை என்னன்னு சொல்லுவோம்? மாவிலை. அடுத்தது பலா இலை.
அடுத்தது வாழை இலை. அப்ப எல்லாமே இலைகள் கிடையாது. இந்த மரத்துல இருக்கக்கூடியது தான் என்னன்னு சொல்றோம் நம்ம? மாவிலை, பலா இலை, வாழை இலை. அடுத்தது பாருங்க, அப்ப இதுல இருக்கக்கூடிய இலைகளை நம்ம இலைன்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்? ஈச்ச மரத்துல இருக்கிறது ஓலை, தென்னை ஓலை. அடுத்தது அடுத்த என்ன மரம்? பனை மரத்தில் இருப்பது பனை ஓலை. அப்ப இந்த மாதிரி குச்சி குச்சியா இருக்கிறதுக்கு ஓலைகள் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, கம்பு, கேழ்வரகு, சோளம். இதில் இருப்ப உரு உறுப்புகளை நம்ம என்னன்னு சொல்றோம்? தட்டை. கம்பு தட்டை, கேழ்வரகு தட்டை, சோளத்தட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதில் குச்சி மாதிரி மேலே நிற்கும் இல்லைங்களா, அது தட்டை. அதே போன்று அவரை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெள்ளரிக்காய், அதோடைய காய்கள் என்னன்னு சொல்றோம்? பிஞ்சு. என்னன்னு சொன்னோம்? பிஞ்சு. அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப அடுத்தது நம்ம பூச்சிகள், பறவைகள், விலங்குகளின் இருப்பிடங்கள், அவை வாழும் இருப்பிடங்களுக்கு மரபு சொற்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இருப்பது கரையான். கரையான் கரையான் பூச்சி எங்க இருக்கும்? கரையானுடைய வீட்டின் பெயர் என்ன? கரையான் புற்று. கரையான் இருக்கும் இடத்தின் பெயர் என்ன? கரையான் புற்று. கரையான் எங்க இருக்கும்?
கரையான் புற்று.
மிகச்சரி, கரையான் புற்று. அடுத்தது மாடு. மாடு இருக்கும் வீட்டின் பெயர் என்ன? மாட்டு தொழுவம். என்னன்னு சொல்லணும்? மாட்டு தொழுவம்.
மாட்டுத் தொழுவம்.
அப்ப தொழுவத்துல கட்டி வச்சிருப்பாங்க. அடுத்த விலங்கு, அடுத்தது என்ன விலங்கு வருது? கோழி. என்ன விலங்கு அது? கோழி. அப்ப கோழியின் வீட்டின் பெயர் என்ன? கோழி பண்ணை. கோழிய பண்ணையில வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறோம் இல்லையா நம்ம. அப்ப கோழி இருக்கும் இடம் என்னது? கோழி பண்ணை. அடுத்த விலங்கு என்ன விலங்கு வரப்போகுது அடுத்தது? அடுத்த விலங்கு சிலந்தி. அப்ப சிலந்தி தானாவே வீடு கட்டி இருக்கும். அந்த அந்த வளை வளைவா இருக்கக்கூடிய வீட்டுக்கு பெயர் என்ன தெரியுமா? சிலந்தி வலை. சிலந்தி வலை. சிலந்தி இருக்கும் இருப்பிடத்தின் பெயர் என்ன?
சிலந்தி வலை.
ஆ, சிலந்தி வலை. அடுத்த விலங்கு, அடுத்த பூச்சி நண்டு. என்னது இது? நண்டு. நண்டு இருக்கும் இடம் எது? நண்டு வலை. நண்டு வந்து வலையை உருவாக்கி தான் வந்து உள்ள இருக்கும், மணல்ல இருக்கும். நண்டு இருக்கும் இடம்
நண்டு வலை.
மிகச்சரி. அடுத்தது ஆடு. ஆடெல்லாம் எங்க கட்டி வச்சிருப்பாங்க? ஆடு எங்க இருக்கும்? வாங்க பார்க்கலாம். ஆடு எங்க இருக்கும்? ஆட்டுப்பட்டி. ஆட்டு பட்டி. ஆடு இருக்கும் இடம் எது?
ஆட்டுப்பட்டி.
பட்டி.
ஆ, ஆட்டுப்பட்டியில இருக்கும். அடுத்தது குதிரை. குதிரை எங்க இருக்கும்? குதிரையின் இருப்பிடத்தின் பெயர் என்ன? குதிரை கொட்டில். குதிரை இருக்கும் இருப்பிடம் என்னது? குதிரை கொட்டில்.
குதிரை கொட்டில்.
மிகச்சரி. அடுத்தது குருவி. குருவி எங்க இருக்கும்? இது நம்மளுக்கே தெரியுமே. குருவி இருக்கும் இடம் என்னது? குருவி கூடு. குருவி இருக்கும் இடம் குருவி கூடு.
குருவி கூடு.
ஆஹ், கூட்டுல இருக்கு குருவி. அடுத்தது எலி. எலி எங்க இருக்கும்? எலியின் வீடு அது என்ன சொல்லுவோம் நம்ம? எலி வலை. எலி இருக்கும் வீட்டின் பெயர் என்ன? எலி வலை. அது என்னன்னு சொல்லணும்? எலி வலை.
எலிவலை.
அடுத்த விலங்கு யானை. இந்த யானை இருக்கும் இடத்தின் பெயர் என்ன? யானை கூடம். யானை இருக்கும் இடத்தின் பெயர் என்ன?
யானை கூடம்.
அழகா விலங்குகளுடைய இருப்பிடங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த பாடப்பகுதி கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ள வகையில இருந்திருக்கும் இல்லையா? மீண்டும் உங்களை அடுத்த பாடப்பகுதியில் அடுத்த புத்தக பயிற்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.